கும்பராசி அன்பர்களுக்கு பண வரவுக்குண்டான வழிபாடு முறைகளை பார்ப்போம். நவகிரகத்தில் குரு மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு பேரும் தாங்க பணவரவு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நவகிரகங்கள். எனவே குரு பகவானுக்கு வியாழக்கிழமை காலை 6 to 7 மணிக்கு குரு ஓரையில் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது செவ்வாய். நவகிரகத்தில் இருக்க செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 மணிக்கு செவ்வாய் ஹோரையில் நீங்கள் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்க, அல்லது மூலமந்திரம் சொல்லிக்கோங்க. இதை தொடர்ந்து இந்த வழிபாடுகளை செய்து வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு அதிகரித்து வாழ்க்கை வளமாகும். நவகிரக வழிபாடு செய்ய முடியாதவங்க அதனோட அதிதேவதை வழிபாடான குருவோட அதிதேவதை தட்சிணாமூர்த்தி. அப்போ தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இது வியாழக்கிழமை காலை 6 to 7 தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு பண்ணிக்கணும். அடுத்தது செவ்வாய். செவ்வாயோட அதிதேவதை முருகர். அப்போது செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து அல்லது மூலமந்திரங்கள் சொல்லிக்கொண்டு வழிபாடுகள் செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு என்பது பல மடங்கு பெருகி வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம்.